இந்த வகுப்புல நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு புறப்பொருள் வெண்பா மாலை. இந்த புறப்பொருள் வெண்பா மாலை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்துட்டு புறம் சார்ந்த நூல் அப்படின்னு நம்ம தெரியும் இல்லையா? அதாவது இலக்கணம்னு எடுத்துக்கிட்டா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, ஐந்து இலக்கணங்கள் இருக்கு. இதுல எழுத்து இலக்கணம் எழுத்துக்களினுடைய தன்மை. எழுத்துக்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தால் சொல்லாக மாறும். அந்த சொற்கள் பொருள் உள்ள வகையில அமையும். அந்த பொருள் அகமாகவும் புறமாகவும் அமையும். அந்த புறப்பொருளை பத்தி தான் நம்ம இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னா இதுல பார்க்க போறோம். இந்த புறப்பொருள் அப்படிங்கிற நூலினுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னா ஐயனார் இதனார் அப்படிங்கிற நபர். சோ நான் யாருடைய உரையை வச்சு சொல்றேன் அப்படின்னா திருஞான சம்பந்தர் அப்படிங்கிறவருடைய உரையை தான் நான் சொல்றேன். இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி எளிமை வாய்ந்த சொற்களால இது இடம் இருக்கக்கூடிய காரணத்தினாலதான் இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய வினாவிடையை நான் உங்களுக்கு என்ன பண்றேன் அப்படின்னா சொல்றேன். இதை தாண்டி புறப்பொருள் வெண்பா மாலைக்கு புலியூர் கேசிகன் உரையும் இருக்கு, சரிங்களா? அதுல இன்னும் விளக்கமாக இருக்கிறது. கொஞ்சம் நடை மட்டும் கடினமாக இருக்கும். இல்ல நான் எளிமையா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க முற்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த புத்தகம் உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும். அதுல முதலாவதாக புறப்பொருள். சோ புறப்பொருள் அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் அகம்னா என்ன, புறம்னா என்ன, அதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம எதுக்கே போகணும், புறப்பொருள் பத்தின முழு விளக்கங்களுக்கும் நம்ம போகணும். அகம்னா என்ன? சோ தலைவன் தலைவி இவங்க அனுபவிக்கக்கூடிய அந்த இன்பத்தை பத்தி பேசக்கூடிய தன்மை. அது மற்றவர்களுக்கு கண்டிப்பா என்ன பண்ண முடியாது, எடுத்து சொல்ல முடியாது. கண்டிப்பா உணர மட்டுமே முடியும். அதை நினைச்சு பார்த்து நம்ம மகிழ்ச்சி அடையலாமே தாண்டி அந்த விஷயத்த மத்தவங்களுக்கு என்ன பண்ண முடியாது, பகிர முடியாது. அந்த மாதிரி பகிர முடா முடியாத ஒரு விஷயத்த என்ன சொல்லுவா, எப்படி நம்ம சொல்லுவாங்க சங்க காலத்துல அப்படின்னா பெயர் சுட்டாமல் பொதுவாகத்தான் குறிப்பிடுவார்கள். அப்ப அக இலக்கியங்கள் அத்தனையுமே புலவர் கூற்றாக அமையாது, சரிங்களா? தலைவன் கூற்று, தலைவி கூற்று அப்படின்னு சொல்லி பாத்திர கூற்றாக மட்டுமே இடம்பெறும். புலவர் கூற்றாக இடம்பெறக்கூடியது அத்தனையுமே புறப்பொருளை சார்ந்த தகவல்கள் மட்டுமே. ஏன்னா மற்றவருடைய வாழ்க்கைய நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா எடுத்து சொல்றோம். அந்த இடத்துல நான் சொல்றேன் அப்படின்னா அது அநாகரிகமானது. அதனாலதான் புலவர் கூற்றாக சொல்லாம அந்தந்த பாத்திரங்களா பேசக்கூடிய வகையிலேயே அவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா நூலை எழுதியிருப்பாங்க. அப்ப புறப்பொருள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதை தாண்டி ஒரு தனி மனுஷனுடைய கல்வி, ஈகை, புகழ், வீரம் இது எல்லாத்தையுமே மற்ற நபர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய விதமாக அமையக்கூடியதா நம்ம என்னன்னு சொல்லி சொல்லுவோம், புறம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதனால கண்டிப்பா இந்த விஷயத்த ஒருத்தவங்க இன்னொருத்தவருக்கு பகிரலாம். அந்த மாதிரி பகிரும்போது நான் தான் உங்களை பத்தி சொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த புலவர்கள் கம்பீரமாக எடுத்து சொல்லலாம். அதனாலதான் அது புலவர் கூற்றாக அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த புறப்பொருள் இலக்கணத்தை சிறப்பாக சொல்லக்கூடிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டா தொல்காப்பியம், பன்னிரு படலம், புறப்பொருள் வெண்பா மாலை இந்த மூன்று நூல்களும் புறப்பொருள் இலக்கணத்தை நமக்கு சிறப்பா சொல்லுது. அதுவே தொல்காப்பியர் தன்னுடைய பொருளதிகாரத்துல புறத்திணை இலக்கணத்தை ஏழா சொல்லியிருப்பார். ஆனா இவர் அதாவது ஐயனார் இதனார் புறப்பொருள் இலக்கணத்தை எத்தனாவதா சொல்லியிருப்பார் அப்படின்னா பன்னெண்டா சொல்லியிருப்பார். அதனால புறப்பொருள் புறப்பொருள் வெண்பா மாலை அப்படிங்கிற நூல் எந்த நூலை தழுவி எழுதப்படல? தொல்காப்பியத்தை அடியொற்றி எழுதப்படவில்லை அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமானது. தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடிய புறத்திணைகள் எத்தனை அப்படின்னு கேள்வி கேட்கலாம். தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடிய புறத்திணைகள் மொத்தம் எத்தனை?
ஏழு மேம்.
ஏழு.
ஏழு. நம்பியக பொருள் குறிப்பிட சாரி புறப்பொருள் வெண்பாமாலை குறிப்பிடக்கூடிய திணைகள் மொத்தம் எத்தனை?
பன்னெண்டு.
பனிரெண்டு.
பனிரெண்டு. அப்ப தொல்காப்பியர் சொல்லக்கூடிய புறத்திணைகள் நான் இந்த இடத்துல சொல்லிடுறேன். வெட்சி, வஞ்சி, உளிங்கை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான். எதை எதை சொல்லியிருக்கிறாரு? வெட்சி சொல்லியிருக்கிறாரு, கரந்தை சொல்லல. வெட்சி, கரந்தை. வஞ்சி சொல்லியிருக்கிறாரு, வஞ்சி, காஞ்சி சொல்லியிருக்கிறாரு. நொச்சி, உளிங்கை இருக்கு இல்லையா, உளிங்கை மட்டும் சொல்லியிருக்கிறாரு, நொச்சிய சொல்லல. தும்பை சொல்லியிருக்கிறாரு, வாகை சொல்லியிருக்கிறாரு, பாடான்னு சொல்லியிருக்கிறாரு. கைக்கிளை, பொதுவியல் இதை என்ன பண்ணல? சொல்லல. சோ உங்களுக்கு தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடிய திணைகள் பின் வருவனவற்றுள் யாவை? அப்ப தொல்காப்பியர் குறிப்பிடாத திணை பின் வருவனவற்றுள் யாவைன்னு கேள்வி கேட்டு உளிங்கை, நொச்சி, வாகை, காஞ்சின்னு சொல்லலாம். எந்த திணை வரும்? நொச்சி. ஏன் நொச்சியை வந்து உளிங்கையிலே அவர் என்ன பண்ணிடுவாரு?
அஞ்சு.
சேர்த்து சொல்லிடுவார். தனித்துவமா அதை சொல்ல மாட்டார். ரொம்ப முக்கியம். அப்ப இந்த புறப்பொருள் வெண்பா மாலை எந்த நூலை அடியொற்றி எழுதப்பட்டிருக்கலாம்? தொல்காப்பியர் அடியொற்றி எழுதலை. ஏன்னா தொல்காப்பியர் புறப்பொருளை ஏழாக மட்டும்தான் பேசியிருக்கிறார். ஆனா இந்த நூல் புறப்பொருளை பனிரெண்டாக பேசுகிறது.
பன்னீர்.
அப்ப யாரை அடியொற்றி எழுதியிருக்கிறார்? பன்னிரு படலம் அப்படிங்கிற நூலை அடியொற்றி எழுதப்பட்டது. இந்த கருத்தை யாரு சொன்னா? வெண்பா மாலை. அதாவது புறப்பொருள் வெண்பா மாலையினுடைய சிறப்பு பாயிரம் நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா இதை தெளிவா நமக்கு எடுத்து சொல்லுது. புறப்பொருள் வெண்பா மாலையினுடைய சிறப்பு பாயிரம் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நூலுக்கு உண்டான பாயிரம் ரொம்ப முக்கியம். பாயிரம்னா என்ன? வரலாறு அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு நூலினுடைய வரலாறை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அந்த பாயிரத்தை நீங்க படிச்சீங்கனாலே கண்டிப்பா அதனுடைய வரலாறை தெரிஞ்சுக்கலாம். இப்ப இதுல உள்ள வரலாறுன்னு எடுத்துக்கிட்டா மன்னிய சிறப்பின் வானோர் வேண்ட தென்மலை இருந்த சீர்சால் முனிவரன் அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல் தான். இதுல ரெண்டு வரி கொடுத்து இது எந்த இலக்கணத்தினுடைய சிறப்பு பாயிரம்னு கேட்கலாம். சிறப்பு பாயிரம் ஒவ்வொரு நூலுக்கும் மிகவும் முக்கியமானது. நீங்க காலேஜ்ல படிக்கும்போது கூட எல்லாருமே உங்களுக்கு அறி அறிவுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் சிறப்பு பாயிரத்தை நல்லா படிச்சுக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்ப புறப்பொருள் வெண்பா மாலை எந்த நூலை அடியொற்றி எழுதப்பட்டது? பன்னிரு படலம் அப்படிங்கிற நூலை அடியொற்றி எழுதப்பட்டது. ஒண்ணு. பன்னிரு இத சொன்ன இந்த செய்தியை சொன்னது எது?
சிறப்பு பாயிரம். எந்த சிறப்பு பாயிரம்? புறப்பொருள் வெண்பாமாலையினுடைய சிறப்பு பாயிரம் இதை வந்து நமக்கு எடுத்து சொல்லுது. பன்னிரு படலம் முழுமையா நமக்கு கிடைக்காததுனால பன்னிரு படலத்தை பத்தின தன்மைகள் நமக்கு தெரியல. பன்னிரு பாட்டியல் வேற, பன்னிரு படலம் வேற. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பாட்டியல் நூல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சிற்றிலக்கியங்களினுடைய தன்மைகளை நமக்கு தெளிவா எடுத்து சொல்லுது. ஆனா பன்னிரு படலம் யார் எழுதியிருக்கிறது? அகத்திய மாணவர்கள். பன்னிரு நபர்கள் எழுதினதுதான் எது? பன்னிரு படலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
பன்னிரு படலம்.
அகத்திய மாணவர்கள் மொத்தம் பன்னிரண்டு நபர்கள். ரொம்ப முக்கியமான கொஸ்டின், அதை பார்த்துக்கோங்க. சரி, அப்ப திணை பாகுபாடு. அகப்பொருளாக அகப்பொருளை வந்துட்டு நம்ம மொத்தம் எத்தனையா பிரிக்கலாம் அப்படின்னா வந்துட்டு ஏழாக தொல்காப்பியர் சொல்லியிருப்பார். அதுக்கேற்ப புறப்பொருளையும் அவர் என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னா ஏழாக சொல்லியிருக்கிறார். என்னென்ன? வெட்சி, வஞ்சி, உளிங்கை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான். இதை பத்தி நான் முன்னாடியே உங்களுக்கு முழுசா சொல்லியாச்சு. புறப்பொருள் வெண்பா மாலை எதெல்லாம் சேர்த்து சொல்லியிருக்கு? கரந்தை, நொச்சி, பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. இந்த ஐந்தையும் சேர்த்து எத்தனை திணைகளாக கொடுத்திருக்காங்க? புறத்திணைகளை பனிரெண்டாக நமக்கு எடுத்து காட்டியிருக்காங்க. அப்ப இந்த அமைப்புல இருந்து புறப்பொருள் வெண்பா மாலை எதை அடியொற்றி எழுதப்படவில்லை? தொல்காப்பியத்தை அடியொற்றி எழுதப்படவில்லை அப்படின்னு சொல்லலாம். புறத்திணைகள் பனிரெண்டு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அத எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். புறம், புறப்புறம், அகப்புறம் அப்படின்னு எத்தனை வகையா பிரிக்கலாம்? மூன்றாக பிரிக்கலாம். அப்ப புறத்துல என்னென்ன இருக்கு, புறப்புறத்துல என்னென்ன இருக்கு, அகப்புறத்துல என்னென்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் புறம். புறம்னா என்ன? அதாவது வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உட்குடை, உளிங்கை, நொச்சி, தும்பை என்று இத்திரம் ஏழும் புறம் என மொழிப. அப்ப வெட்சி இது எல்லாமே போர் செய்திகளை மட்டும் சொல்லும். வெட்சியா இருக்கட்டும், கரந்தையா இருக்கட்டும், வஞ்சியா இருக்கட்டும், காஞ்சியாக இருக்கட்டும். அப்ப வெட்சி நிறை கவர்தல், மீட்டல் கரந்தை, போருக்கு செல்லுதல் வஞ்சி, வட்கார் மேல் மண்ணாசை கொண்டு போருக்கு செல்லுதல் வஞ்சி, அதை வந்துட்டு தடுத்து நிறுத்துதல் காஞ்சி, அதாவது எயிலது காத்தல் நொச்சி, அதாவது அந்த மதில் சுவர்களை காத்தல் நொச்சி, அதை வளைத்தல் உளிங்கை அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அப்ப இது எல்லாமே போரை பற்றிய செய்திகளாக அமைந்திருக்கக்கூடிய காரணத்தினாலதான் இத புறம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்ற கருத்து புரியும்னு நினைக்கிறேன். அடுத்து வாகை, பாடான், பொதுவியல். இதுல வெற்றி பெற்றதற்கு பின்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லக்கூடியதுதான் அடுத்த திணைகள். அதனாலதான் அதை புறப்புறம் அப்படின்னு சொல்லி தனியா பிரிச்சு சொல்லியிருக்காங்க. வாகை, பாடான், பொதுவியல். அப்ப வாகை அப்படின்னு எடுத்துக்கிட்டா வெற்றி பெற்றதற்கு பின்பாக சூடக்கூடியது இல்லையா? அதற்கு அப்புறம் பாடான் அப்படின்னா பாடப்படக்கூடிய ஆண்மகனினுடைய ஒழுக்காறுகளை சொல்லக்கூடியது. பொதுவியல் வெற்றி முதல் பாடான் வரை சொல்லப்படாத தகவல்கள், அதாவது பொதுவான தகவல்கள் எல்லாத்தையும் இந்த பொதுவியல் அப்படிங்கிற பகுதியில கொண்டுட்டு வந்து வச்சிருப்பாங்க. அதனால இதை நம்ம என்னன்னு சொல்றாங்க, புறப்புறம்னு சொல்றாங்க. இப்ப போர் பத்தின தகவல்களை மட்டும் சொல்லக்கூடியது புறம், போருக்கு அடுத்து நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை நமக்கு சொல்லக்கூடியது புறப்புறம். அடுத்தது கைக்கிளை, கைக்கிளை பெருந்திணை, இந்த ரெண்டுமே அகப்புறம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கேள்வி அத்தனையுமே ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. இப்ப புறத்திணைகள் மொத்தம் பனிரெண்டு, பொதுவான கருத்து. இதை எத்தனையா பாகுபடுத்தலாம்? மூன்றாக பாகுபடுத்தலாம். என்னென்னவா பாகுபடுத்தலாம்?
புறம், புறப்புறம், அகப்புறம்.
புறம், புறப்புறம், அகப்புறம்.
புறத்துல எத்தனை நூல் இருக்கு அப்படின்னா ஏழு இருக்கு, ரொம்ப முக்கியம்.
ஏழு,
அதே மாதிரி புறப்புறத்துல எத்தனை இருக்கு அப்படின்னா மூன்று இருக்கு, ஏழு மூணு பத்து.
மூணு,
அகப்புறத்துல எத்தனை இருக்கு அப்படின்னா ரெண்டு இருக்கு.
இரண்டு.
ஆக மொத்தம் இந்த பதினோரு பனிரெண்டு திணைகளையும் நம்ம என்னன்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னா வந்துட்டு புறத்திணைகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது புறப்பொருள் வெண்பா மாலையில ஐயனார் சொன்ன திணைகளாக சொல்லலாம். அப்ப ஆக்களை கவர்தல் வெச்சி, அதனை தடுத்து நிறுத்தக்கூடியதன் பெயர் என்னன்னு சொல்லி சொல்லலாம், கரந்தை. ஆக்கள்னா பசுக்கள், பசுக்களை வந்துட்டு கவர்தல் வெச்சி, அதை தடுத்து நிறுத்துதல் கரந்தை. மாற்றார் மண்ணை கவர செல்லுதல் வஞ்சி, அதனை தடுத்தல் காஞ்சி. பிறரிடமிருந்து கோட்டையை காக்க நினைப்பது நொச்சி, அந்த கோட்டையை கவர முற்படுவதன் பெயர் உளிங்கை. நேருக்கு நேர் நின்று வலிமையை காட்ட போரிடுவது தும்பை. அததான் இந்த இடத்துல அதிர பொறுவது அப்படின்னு சொல்லுவாங்க. அதிர பொறுவது தும்பையாம் அப்படின்னு நீங்க ஒரு பழம்பாடல், இது எல்லாத்து எல்லாத்துக்குமே இந்த பாடல் தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் இயல்பான விஷயம். இதெல்லாம் வந்துட்டு ஸ்கூல் புக்லயே உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. வெற்றி நிறை கவர்தல், மீட்டல் கரந்தையாம், மட்கார் மேல் செல்வது வஞ்சியாம், உட்காது எதிரூன்றல் காஞ்சி, எயில் காத்தல் நொச்சி, அது வளைத்தல் ஆகும் உளிங்கை. அதிர பொறுவது தும்பையாம், போர்க்களத்து மிக்கோர் செருவன்றது வாகையாம் அப்படின்னு ஒரு பழம் பாடல் உங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கொடுத்திருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த பழம்பாடலை தொகுத்து சொல்லக்கூடிய ஒரு வழிமுறையில தான் நமக்கு புறப்பொருள் வெண்பாமாலை அப்படிங்கிற நூலே அமைஞ்சிருக்கு. அப்ப அகம், புறம், அதுக்கப்புறம் திணை பாகுபாடுகள், திணையை எந்த மாதிரி பகுத்திருக்காங்க. அப்ப அகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தலைவன் தலைவியினுடைய இன்பத்தை நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய நெறிமுறைகளை நம்ம அகம்னு சொல்லி சொல்றோம். ஆனா அதை வெளிப்படையா எடுத்து சொல்லக்கூடாதது உள்ளத்தில் உணர்ந்து மகிழத்தக்கது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒருவேளை சொன்னாலும் பெயர் சுட்டி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை அடிப்படையா வச்சு ஒரு திறனாய்வு சொல்லியிருக்காங்க. சுட்டி பெயர் கொள்ள கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி ஒருவர் பெயர் கொள்ள பெறார் எந்த நூல்ல சொல்லியிருப்பாங்க, எந்த திறனாய்வுல சொல்லியிருப்பாங்க, யாராவது சொல்ல முடியுமா? விளக்கமுறை திறனாய்வு. விளக்கமுறை திறனாய்வுக்கு எடுத்துக்காட்டு யார் சொல்லியிருக்கா? அகத்திணைக்கு ஒருத்தர் பெயரையும் சுட்டி சொல்லக்கூடாது. ஆனா இந்த இடத்துல வந்துட்டு ஒருத்தருடைய பெயரை சுட்டி சொல்லியிருக்காங்க, அதனால இது அகம் ஆகாது, புறத்திணை அப்படின்னு வாதிட்டவர் யாரு?
நச்சினார்க்கினியர்.
நச்சினார்க்கினியர். எந்த திறனாய்வுக்கு எடுத்துக்காட்டு? விளக்கமுறை திறனாய்வு.
விளக்குமுறை
எந்த நூல்? விளக்கமுறை திறனாய்வு. Very good. எந்த நூலை எடுத்துக்காட்டா சொல்லலாம்?
விளக்கு முறைங்க மேம்.
நெடுநெல் வாடைய சொல்லலாம்.
நெடுநல்வாடை.
அகமா புறமா அப்படிங்கிற ஒரு தலைப்புல அவங்க சொல்லியிருப்பாங்க. பாண்டிய மன்னன் வேம்புதலையாத்த நோன்கால் எக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிய மன்னனினுடைய அடையாள சின்னத்தை அந்த இடத்துல அதாவது அந்த அடையாள பெயரை குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறதுனால அது புறநூல் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா முன் வச்சிருப்பாரு அந்த கருத்தை. ஆனா அதுக்கு எந்த விதமான ப்ரூஃபும் கிடையாது. சரிங்களா? அது எந்த இடத்துலையும் நிரூபிக்க நிரூபணம் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது புறப்பொருள். புறப்பொருள் அப்படின்னா ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையை உலகத்திற்கு எடுத்து சொல்லக்கூடியது. அந்த மாதிரி உலகத்திற்கு எடுத்து சொல்லக்கூடிய விதம்னு எடுத்துக்கிட்டா அவனுடைய கல்வியை சொல்லலாம், ஈகையை சொல்லலாம், புகழ சொல்லலாம், வீரத்தை சொல்லலாம். அப்ப புறப்பொருள் இலக்கணத்தை சிறப்பித்து சொல்லக்கூடிய இலக்கண நூல்கள் மொத்தம் எத்தனை? மூன்று. என்னென்ன? தொல்காப்பியம், பன்னிரு படலம், புறப்பொருள் வெண்பா மாலை. அப்ப தொல்காப்பியர் புறத்திணை இலக்கணத்தை எத்தனை திணைகளாக பிரிச்சு சொல்லியிருக்கிறாரு? ஏழு திணைகளாக பிரிச்சு சொல்லியிருக்கிறாரு. புறப்பொருள் வெண்பா மாலை எத்தனை திணைகளாக சொல்லியிருக்கு? பனிரெண்டு திணைகளாக சொல்லியிருக்காங்க.
பன்னெண்டு.
புறப்பொருள் வெண்பா மாலை எந்த நூலை அடியொற்றி எழுதப்பட்டிருக்கிறது? பன்னிரு படலம். அப்ப பன்னிரு படலத்தை பற்றிய தகவல் முழுமையாக கிடைச்சிருக்கா?
பன்னீர் படலம்.
கிடைக்கல. அப்ப தொல்காப்பியத்தை அடியொற்றி ஏன் எழுதப்படல அப்படின்னு நம்ம சொல்றோம்? தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடிய திணைகள் மொத்தம் எத்தனை? ஏழு. ஏன் ஒரு திணையை ஏழா பிரிச்சிருக்கிறாரு?
ஏழு.
அகத்திணைகள் ஏழாக, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணைன்னு அகத்திணையை ஏழா பிரிச்சிருக்கிறாரு. அதுக்கேற்ப புறத்திணையும் ஏழா பிரிச்சிருக்கிறாரு.
ஏழு.
வெட்சி, வஞ்சி, உளிங்கை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான். எதை மட்டும் அவரு சொல்லல? கரந்தை, நொச்சி, பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை அப்படிங்கிற ஐந்தையும் சொல்லல. இந்த இடத்துல மட்டும்தான் நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா தடுமாறுவீங்க. மத்த எல்லா விஷயங்களையும் நீங்க எளிமையா என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா புரிஞ்சுப்பீங்க. அப்ப வெட்சி, கரந்தை கண்டிப்பா இதுல வெற்றியை பத்தி மட்டும் சொல்லியிருக்கிறாரு, கரந்தையை பத்தி பத்தி சொல்லல. அதுக்கப்புறம் வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, இதை ரெண்டு பத்தியும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா வஞ்சியை பொறுத்த வரைக்கும் நிலையாமை சொல்லக்கூடிய திணையாக தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறார். வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி. அதுக்கப்புறம் என்ன? நொச்சி, உளிங்கை. இந்த ரெண்டுல எது சொல்லல? நொச்சிய பத்தி சொல்லல, உளிங்கைய பத்தி மட்டும் சொல்லியிருக்கிறார். அடுத்தது தும்பை, அடுத்தது வாகை, தும்பை, வாகை.
இவை.
அதுக்கப்புறம் பொதுவியல், பொதுவியல் பாடான் திணை விட்டுட்டேன்னா பாடான், பொதுவியல்.
பாடம். பொது.
அதுக்கப்புறம் கைக்கிளை, பெருந்திணை, கைக்கிளை, அதுக்கப்புறம் பெருந்திணை.
பெருந்திணை.
சரி, இதுல எதெல்லாம் சொல்லல அவரு? தும்பை சொல்லியிருக்கிறாரு, வாகை சொல்லியிருக்கிறாரு, பாடான் சொல்லியிருக்கிறாரு.
பொதுவியல் கைக்கிளை பெருந்திணை சொல்லுது.
பொதுவியல் சொல்லல, கைக்கிளை சொல்லல, பெருந்திணை சொல்லல. சோ அப்ப நல்லா தெரியும் மொத்தம் எத்தனை திணைகள் மட்டும்தான் கொடுத்திருக்கிறாரு? ஏழு திணைகள் மட்டும்தான் அவர் என்ன பண்ணிருக்கிறாரு அப்படின்னா கொடுத்திருக்கிறாரு.
ஏழு மட்டும்.
சோ இதெல்லாமே ரொம்ப முக்கியமான பகுதி, பார்த்துக்கோங்க. சரி, அடுத்தது புறத்திணை மொத்தம் பனிரெண்டு. அப்ப தொல்காப்பியத்தை அடியொற்றி இந்த நூல் என்ன பண்ணல? எழுதப்படல அப்படிங்கிறது நமக்கு தெளிவு.
ஏழு.
சரி, அதுக்கு அடுத்தது வேற என்ன பார்க்கலாம்? புறத்திணைகளை எத்தனை பகுதியா பிரிக்கலாம்? மூன்றாக பிரிக்கலாம். என்னென்ன?
மூன்று.
புறப்புறம், அகப்புறம், புறம் அப்படின்னு சொல்லி மூணா பிரிக்கலாம்.
புறம் புறம் புறப்புறம் அகப்புறம்.
அப்ப புற புறத்துல எத்தனை? ஏழு. புறப்புறத்துல மூன்று, அகப்புறத்துல ரெண்டு.
ஏழு. மூணு. ரெண்டு.
அப்ப புறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வெற்றி முதல் தும்பை வரை. புறப்புறத்துல வாகை, பாடான், பொதுவியல்.
வரை.
அகப்புறத்துல கைக்கிளை, பெருந்திணை.
கைக்கிளை பெருந்திணை.
மொத்தம் அப்ப வெற்றி நிறை கவர்தல், மீட்டல் கரந்தையா, மட்கார் மேல் செல்லுதல் வஞ்சியா, உட்கார்ந்து எதிரூன்றல் காஞ்சி, எயில் காத்தல் நொச்சி, அது வளைத்தலாகும் உளிங்கை, அதிர பொறுவது தும்பையாம், போர்க்களத்து மிக்கோர் செருவென்றது வாகையாம். ரொம்ப முக்கியமான பகுதி இது வரைக்கும் பார்த்திருக்கோம். நாளைய பகுதியில உங்களுக்கு நூல், அதனுடைய ஆசிரியர், கடவுள் வாழ்த்து, சிறப்பு பாயிரம் உள்ளிட்ட தகவல்களை நம்ம பார்க்கலாம். யாருக்காவது இதுல சந்தேகம் இருக்கா?
ஆமா.
சரி, இருந்தா கேட்கலாம். இல்ல இல்ல மனப்பாடம் ஆயிடுச்சா?
No ma'am. Yes ma'am.
சரி.